விடுதலை புலிகளின் அன்பு முகாம் இருந்த பகுதியில் புதையல் தேடிய police அதிகாரி, ஆசிரியர் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் இரவு பத்து முப்பது மணியளவில் இவ்வாறு விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். kilinochchi மாவட்டத்தின் ராமநாதபுரம் police பிரிவுக்குட்பட்ட அழகாபுரி பகுதியில் விடுதலை புலிகளால் அமைக்கப்பட்டிருந்த அன்பு முகாம் பகுதியில் ஸ்கேனர் மூலம் புதையல் தேட முயற்சித்த குற்றச்சாட்டிலேயே ஐவரும் கைது செய்யப்பட்டனர். இதன்போது இரண்டு இலத்திரனியல் ஸ்கேனர் இயந்திரங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதன்போது police தலைமையகத்தில் டெல் ஐஜிபி பிரிவில் கடமையாற்றும் police பரிசோதகர் மற்றும் தென்னிலங்கை பாடசாலை ஒன்றில் கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவர் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். police விசேட அதிரடி பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கமைவாக மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் கைதானவர்கள் ராமநாதபுரம் police நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த சந்தேக நபர்கள் மருத்துவ பரிசோதனைகளின் பின்னர் நீதிமன்றத்துக்கு முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.